தமிழர்களை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கைது செய்ய கோரி விருதாசலத்தில் ஹவுரா விரைவு ரயிலை மறித்து விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் விருதாசலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் ஹவுரா விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழர்களை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பதவி விலக்கு கோரியும், தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வரும் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்தும் ஹவுரா விரைவு ரயிலை மறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போராட்டத்தில் நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் கவியரசு, சரவணன், ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு, நகர பொருளாளர் முருகன், மாவட்ட அமைப்பாளர் தன்ராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் வீரத்தமிழன், ஜூட் வீரமணி, ராகுல், ரமணா, சதீஷ், அகத்தியன் பாலா, தொரவலூர் முகாம் செயலாளர் அருள் சுகன், மாத்தூர் ஐயம்பெருமாள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ரயில் மறியலில் ஈடுபட்டனர்.
நிறுத்திக்கொள், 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 நிறுத்திக்கொள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. தொடர்ந்து தமிழர்களை தொடர்ந்து தமிழர்களை தொடர்ந்து தமிழர்களை தொடர்ந்து அவமானப்படுத்தும், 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 அவமானப்படுத்தும். தர்மேந்திர பிரதானே, தர்மேந்திர பிரதானே, தர்மேந்திர. இந்திய நாடாளுமன்ற மக்களவையில் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவமானப்படுத்தியுள்ளார். தமிழ் தேசிய பேரினம், தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதிகள் நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். தமிழர்களை, தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அநாகரிகமானவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் என்று சொல்வது கண்டனத்துக்குரியது. இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து மத்திய ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. மும்மொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குவதாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு கல்வி நிதியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை, தமிழர்களை ஒதுக்கும் போக்கை மத்திய மோடி அரசு, ஆர் எஸ் எஸ் அரசு கடைபிடித்து வருகிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக ஒதுக்க வேண்டும். தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு இந்தி மொழி தேவையில்லை, எங்களுக்கு இருமொழி போதும். இந்தியால் எந்த பயனும் எங்களுக்கு இல்லை. ஆனால் மத்திய மோடி அரசு இந்து, இந்தி, இந்துஸ்தான் என்று நிறுவுவதற்கு மோடி கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி கும்பல் இங்கே ஆசைப்படுகிறார்கள். அது ஒரு காலத்திலும் நடக்காது. விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கும் வரை இங்கே சனாதனவாதிகள், ஆர் எஸ் எஸ், பிஜேபி, மோடி கும்பலின் ஜம்பம் பலிக்காது. தமிழ்நாட்டில் பலிக்கவே பலிக்காது. மக்களவையில் தொடர்ந்து தமிழர்களை அவமானப்படுத்துகிறார்கள். ஏற்கனவே மக்களவையில் புரட்சியாளர் அம்பேத்கர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்த தந்தை புரட்சியாளர் அம்பேத்கரை அவர்களை அமித்ஷா அநாகரிகமாக பேசினார். இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அநாகரிகமாக பேசுகிறார் என்றால் அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் மக்களவையா அல்லது ஆர் எஸ் எஸ், பிஜேபி, மோடி கும்பல் கொட்டமடிக்கும் ஆர் எஸ் எஸ் அவையா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே விடுதலை சிறுத்தைகள் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினரிடத்திலே மன்னிப்பு கேட்கும் வரை போராட்டத்தை தொடருவோம். தமிழர் விரோத போக்கை மத்திய ஒன்றிய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் அவரின் கொள்கை கோட்பாடுகளை கருத்திலே உள்வாங்கிக் கொண்டு இன்றைக்கு வாழும் அம்பேத்கராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் மாபெரும் வலுவான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று மத்திய ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். சனாதனவாதிகளும் சாதியவாதிகளும் தமிழ்நாட்டில் நீங்கள் காண்கிற கனவு ஒருபோதும் பலிக்காது. சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்கிற எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரின் வழிகாட்டுதல்படி விடுதலை சிறுத்தைகள் போரா.